நேற்றைய தினம் எல்லே தங்காலை பகுதியில ஐநூறு அடி பள்ளத்தாக்குல விழுந்ததுல விபத்திற்குள்ளான பேருந்து விபத்து சம்பவத்துல பதினைந்து பேர் வரை மரணம் அடைந்திருந்தார்கள். அதுல பதினெட்டு பேர் வரைக்குமே படுகாயம் அடைந்த நிலையில மருத்துவமனையில சிகிச்சை பெற்று பெற்று பெற்றுக்கொண்டு வருகின்றார்கள். இதன் அடிப்படையில இந்த விபத்திற்கான காரணம் என்ன என்பதுதான் தற்போது வரைக்குமே வந்து ஒரு பேசு பொருளான விடயமாக இருக்கின்றது. நேற்றைய தினமுமே தொடர்பான ஒரு காணொலியை பார்த்திருந்தோம். இந்த விடயத்துல இலங்கை மக்களினுடைய மனிதாபிமான செயல்பாடு அதிக அளவுல பேசப்பட்டிருந்தது. காரணம், நேற்று நான்காம் தேதி இந்த விபத்து இரவு ஒன்பது மணி அளவில் இடம்பெற்றிருந்தாலும் கூட அந்த நேரத்தில் ஐநூறு அடி பள்ளத்தாக்குல விழுந்திருந்தது. அவர்களை மீட்பதற்கான இருட்டு இருட்டிருந்தது. ஐநூறு அடி பள்ளத்தாக்குல எப்படி போவது என்ற மாதிரியான கேள்விகள் இருந்தது. அப்படி இருந்துமே கயிறு கட்டியெல்லாம் காப்பாற்றி கயிறு கட்டி இறங்கியெல்லாம் காப்பாற்றி இருந்தார்கள். அந்த வகையில இலங்கை மக்களினுடைய மனிதாபிமானம் வெகுவாக பேசப்பட்டிருந்தது. இந்த விபத்துல தற்போது வரைக்குமே வந்து பேசப்படக்கூடிய ஒரு விடயம் இந்த விபத்திற்கான காரணம் என்னன்னு சொல்லித்தான் பேசப்பட்டு வரு பேசப்பட்டு கொண்டு இருக்கின்றது. அந்த அடிப்படையில ஏற்கனவே சொல்லப்பட்டிருந்தது, ஒரு ஜீப் வண்டியோட மோதித்தான் வந்து இந்த இந்த பேருந்து பள்ளத்தாக்குல விழுந்ததுன்னு சொல்லி சொல்லப்பட்டிருந்தது. இந்த நிலையில இன்றைய தினம் ஒரு காரணம் ஒன்று சொல்லப்பட்டிருக்கின்றது. வாகனத்துல, அதாவது குறித்த பேருந்துல இயந்திர கோளாறு இருந்ததாக போலீசார் வந்து உறுதிப்படுத்தி இருக்கிறார். இது பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா மோட்டார் வாகன திணைக்களத்தினுடைய ஒரு பிரத்யேக நிபுணர் அவர்களால வந்து ஆய்வுகளை மேற்கொள்ளப்பட்டு விசாரணையில வந்து அதை உறுதிப்படுத்தி அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்பட்டதாக போலீசார் வந்து உறுதிப்படுத்தியிருக்கிறார். இதன்படி இதுதான் உண்மையான காரணமா என்பதை வந்து உறுதி செய்து கொள்வதற்காகவும் மேலதிகமான காரணங்கள் எதுவும் இருந்திருக்கிறதா என்பதையுமே வந்து சரிபார்த்துக் கொள்வதற்காக வாகனத்தினுடைய, அதாவது அந்த குறித்த பேருந்தினுடைய சிதைவுகள் சேகரிக்கப்பட்டு அரச நிபுணரிடம் வந்து தற்போது கையளிக்கப்பட்டிருக்கின்றது. உண்மையிலேயே வாகனத்துல இயந்திர கோளாறு தான் இதற்கு காரணமான ஒரு விடயமாக சொல்லி உறுதி செய்வதற்காக இந்த வாகன சிதைவுகள் வந்து சேகரிக்கப்பட்டு ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது. இப்படியாக வாகனத்துல இயந்திர கோளாறு தான் உண்மையிலேயே காரணம் என்ற மாதிரி தற்போது சொல்லப்படுகின்றது. இதன் அடிப்படையில, அதாவது அந்த விபத்துல சிக்குண்டு தப்பித்தவருமே சொல்லி இருக்கின்றார், வாகனத்தினுடைய பிரேக் செயலிழந்ததாக டிரைவர் ஏற்கனவே சொன்னதாகவும் வந்து சொல்லப்பட்டிருந்தது. இதற்கிடையில இந்த வாகன சாரதி தொடர்பாகவும் சமூக வலைதளங்கள்ல நிறைய விடயங்கள் வந்து பேசப்பட்டு கொண்டிருக்கின்றன. அதாவது அவர் அதாவது அவர் அவரை பற்றி சிலர் சாதகமாகவும் சிலர் வந்து பாதகமாகவே எழுதி கொண்டிருக்கின்றார்கள். அந்த வாகனத்தினை ஓட்டுநருடைய இருபத்தி ஏழு வயதுடைய இளைஞன், அவருடைய தோற்றத்தையும் அவருடைய ஆடை அணிகலன்களையும் வைத்து அவர் வந்து ஒரு அடிமையானவராக தெரிகின்றது என்ற மாதிரியெல்லாம் சொல்லுகின்றார்கள். உண்மையிலேயே சரியான காரணம் என்பது வந்து தற்போது வரைக்குமே தெரிய தெரியவில்லை. இதற்கு சாரதி ஏற்கனவே சொல்லியிருக்கிறார், பிரேக் ஃபெயில் இருந்து விட்டதாக பேருந்தில் இருப்பவர்களுக்கு சொல்லியிருக்கிறார். அப்படி இருக்கையில நாங்கள் பார்க்காத ஒரு விடயம் தொடர்பாக உருவத்தை வைத்து நாங்கள் சொல்லிவிட முடியாது. பிரேக் செயலிழந்த தெரிந்துமே அவர் வந்து தன் தன்னை நம்பி வந்த இந்த பேருந்தில் இருந்தவர்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக இறுதி வரை போரா போராடி இருக்கிறாருன்னு சொல்லி தற்போது அந்த சாரதிக்கான பாராட்டுதல்கள் சமூக வலைத்தளங்கள்ல குவிந்து கொண்டிருக்கின்றன. ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, தான் வாகனத்தில இருந்து குதித்திருக்கலாம், ஆனால் அதை செய்யவில்லை, பிரேக் செயலிழந்து விட்டது என்று தெரிந்தும் முடிந்த வரைக்குமே வாகனத்தில் இருக்கிற எல்லா எல்லாரையும் காப்பாற்ற வேண்டும் என நினைத்திருக்கிறார் என்று சொல்லி சமூக வலைத்தளங்கள் அவருக்கான பாராட்டுதல்களாம் கிடைத்திருந்தன. எப்படியாயினும் இந்த விபத்திற்கு நிச்சயமாக எல்லோருமே ஒரு வகையில பொறுப்பானவர்களாக இருக்கிறார். ஒருவேளை அவர் கவனஈனமாக இருந்திருக்கலாம் என்ற மாதிரியான கேள்விகள் இருக்கின்றன. ஆனால் அந்த வாகனத்தினுடைய அந்த சாரதியினுடைய பொறுப்பு பொறுப்பதிகாரி சொல்லியிருக்கிறார், அவர் வந்து ஐந்து வருடம் சிறப்பான சாரதி என்று சொல்லி இதுவரையில ஒரு கண்ணாடியினுடைய பக்கங்கள்ல கூட கீறல் விழுந்ததாக அவர் வந்து சொல்லவில்லை என்று சொல்லி சொல்லியிருக்கின்றார். உண்மையான காரணம் வாகனத்துல இயந்திர கோளாறு இருந்ததுன்னு சொல்லி போலீசார் சொல்லியிருக்கிறேன். பார்ப்போம் இந்த தகவல் உறுதியானதா, இந்த இந்த உண்மையிலேயே இயந்திர கோளாறு தான் உண்மையான காரணமா என்பதை மேலும் போலீசார் உறுதிப்படுத்தி சொல்லுகிறார் என்ற விடயங்களை நான் உங்களுக்கு இட்டைப்படுத்துகிறேன் என்று சொல்லிக்கொண்டு இன்னொரு விடயம் என்று சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும் கணேமுல்ல சஞ்சீவவினுடைய கொலை, அதாவது நீதிமன்ற வளாகத்தில் உள்ளே வைத்து கொலை செய்யப்பட்டவர் தான் கணேமுல்ல சஞ்சீவ. இவருடைய இந்த வழக்குல பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா, கடந்த சில தினங்களுக்கு முன்பாக ஆறு பேர் இந்தோனேஷியாவில வைத்து கைது செய்யப்பட்டிருந்தார்கள். இன்றைக்கு வரைக்கும் இஷாரா சவந்தி தேடப்பட்டு வரக்கூடிய ஒரு ஒரு முக்கிய சந்தேக நபராகவே இருக்கின்றார். இதன் அடிப்படையில ஆஹ் இந்த கணேமுல்ல சஞ்சீவ வழக்குல இந்தோனேஷியாவில வைத்து கைது செய்யப்பட்டவர்கள் kehelbaddara padme, கமாண்டோ சாலிந்து, பெக்கோ சமன் ஆகியவர்கள் உட்பட ஆறு பேர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். தற்போது இந்த பெக்கோ சமன் என்பவரிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. அவரிடம் இருந்து கிடைத்த தகவலின்படி மித்தனியவில கெஹல் பத்ரவினுடைய ஐஸ் போதைப் பொருளுக்கான ரசாயன பொருட்களை சேகரித்து வைத்தது வந்து மித்தனியவில ஒரு வீட்டுல வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த ரசாயன பொருட்களை சேகரித்து வைக்க உதவிய, மறைத்து வைத்திருக்க உதவியது யாருன்னு சொல்லி பார்க்கல, ஸ்ரீலங்கா அதாவது மொட்டு கட்சி, அதாவது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனனுடைய முன்னாள் பிரதேச சபை உறுப்பினராக இருக்கக்கூடிய பி எல் மனம்பேரி என்றவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவருடைய சகோதரருமே தற்போது அந்த மொட்டு கட்சியில தான் வந்து தற்போது செயலாற்றி ஒரு பணிபுரிந்து கொண்டு வருகின்றார். ஆக அவருமே தற்போது தேடப்பட்டு இந்த விசாரணையில வந்து தேடப்பட்டு கொண்டுதான் வருகின்றார். இப்படி இருக்கையில ஆஹ் மொட்டு கட்சியினுடைய முன்னாள் பிரதேச சபை உறுப்பினருக்கும் இந்த கெஹல் பத்ரனுடைய ஐஸ் போதைப் பொருள் மறைத்து வைத்ததற்கும் வந்து ஒரு பெரிய தொடர்பு இருப்பதாகவும், ஆகவே இந்த கெஹல் பத்ர பத்மிக்கும் மகிந்த தரப்பினருக்கும் இடையிலே தொடர்பு இருப்பதாக சமூக வலைதளங்கள் வந்து பேசப்பட்டு கொண்டு வருகின்றது. இதற்கிடையில இந்த கைது செய்யப்பட்டவருடைய பி எல் மனம்பேரினுடைய சகோதரர் சம்பத் மனபோரி தற்போது வரைக்குமே மொட்டு கட்சியினுடைய கட்சி உறுப்பினராக பணி பணியாற்றி கொண்டிருக்கின்றார். அவர்களுடைய கட்சி தற்போது உடனடியாக தடை நீ தடை செய்யப்பட்டுள்ளதாக கட்சியினுடைய அதாவது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனனுடைய பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் வந்து குறிப்பிட்டிருக்கின்றார்.
தற்போது இந்த விடயத்துல சிஐடியில இன்னொரு முறைப்பாடு ஒன்று பதிவாகி இருக்கின்றது. அதாவது மகிந்த ராஜபக்ச தரப்புல முறைப்பாடுகள், அதாவது அவர் மீதான அவதூறு பரப்பப்படுவதாக சொல்லி கட்சி சார்ந்த உறுப்பினர் ஒருவர் சிஐடியில முறைப்பாடு செய்திருக்கிறார் என்று சொல்லி பாத்தீங்கன்னா, அவர் மீது எந்த குற்றச்சாட்டுகளும் இல்லை. சமூக வலைதளங்கள்ல அவர் மீது அவதூறு பரப்பப்படுகிறார் என்று சொல்லி இன்றைக்கு சிஐடியில ஒரு முறைப்பாடு ஒன்று பதிவாகி இருக்கின்றது. அவர் நாட்டினுடைய மிகப்பெரிய குற்றவாளியோட மோதியவர் என்று சொல்லியும் அவர் மீது அவதூறுகளை பரப்ப வேண்டாம் என்று சொல்லியுமே சிஐடியில முறைப்பாடு ஒன்று பதிவாகி இருக்கின்றது. ஏன்னு சொல்லி பார்க்கல சமூக வலைதளங்கள்ல பெரிதாக பேசப்படுகின்றது. இந்த kehelbaddara padme அவர்கள் அவர்களுடைய குழுவிற்கும் மகிந்த தரப்பிற்கும் ஏதாவது தொடர்பு இருக்குமா என்ற வகையில இந்த கோணங்கள்ல சமூக வலைதளங்கள்ல வந்து பேசப்பட்டு வருகிற அடிப்படையில இந்த முறைப்பாடு பதிவாகி இருக்கின்றது. தொடர்பு இருந்தாலும் அதுல வந்து சந்தேகப்படுறதற்கோ ஆச்சரியப்படுறதற்கோ ஒன்றுமே இல்லை என்று சொல்லி பார்க்கல. பாதாள உலக குழுக்களினுடைய அடிப்படை வேரே வந்து இந்த இந்த துண்டு போட்டவர்கள் தான் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த விடயத்தில். அதாவது தற்போது இந்த கணேமுல்ல சஞ்சீவனுடைய கொலை வழக்கு மீண்டுமே வந்து திருப்பி வந்து விசாரணைகளை வந்து சூடு பிடித்திருக்கின்றது. உண்மையிலேயே இந்த கெகல்பத்ர பத்மியுடைய குழுக்கள்ல வந்து சரியான விசாரணை நடக்கின்றதா, சாரசவதி கண்டுபிடிக்கப்படுவாரா என்ற மாதிரியான எல்லா விடயங்களையும் வந்து நான் உங்களுக்கு கேட்கும் போது இச்சைப்படுத்துகிறேன் என்று சொல்லிக்கொண்டு இன்னும் ஒரு செய்தி தொகுப்பு காணொலியோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்களுடைய Suvanya.